Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான காலை வேளையில உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். ஒவ்வொரு நாள் காலை வேளையிலும் கர்த்தருடைய வார்த்தை நம்மை தேற்றி கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை நம்மோடு பேசுகிறது. அந்த பேசுகிற வார்த்தைகளை நாம் கேட்டு அதுபடி நடப்போம். இன்றைக்கும் ஒரு லோகோஸ் வார்த்தை உங்களுக்காக சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். மத்தேயு சுவிசேஷம் 25ஆம் அதிகாரத்துல உங்களுக்கு 29ஆம் வசனம், 25 29 மத்தேயு சுவிசேஷம். உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூர்ண அடைவான், இல்லாதவனிடத்திலிருந்து உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும் என்று சொன்னார். உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூர்ண அடைவான், இல்லாதவன் அவனுக்கு உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும் என்று சொன்ன இந்த வார்த்தை நம்ம திடீர்னு கேட்டீங்கன்னா நம்ம வந்து திடீர்னு அது தப்பாக தான் புரிந்து கொள்வோம். ஏன்னா கொடுக்குறவங்களுக்கே கொடுத்துப்பாங்க, இல்லாதவங்களுக்கு இல்லாதவனாவே போவாங்க. இந்தியா அப்படிதானே இருக்குது. இந்தியாவில பணக்காரன் பணக்காரன் ஆகிட்டே போறான், பிச்சைக்காரன் பிச்சைக்காரன் ஆகிட்டே போறாங்கிற எண்ணம் பாருங்க எப்படி வந்தது. அந்த காரியத்தை அப்படி சொல்லப்பட்டிருக்கு. நம்ம அதான் நினைச்சிட்டு அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா இங்கே இந்த வார்த்தை இயேசு கிறிஸ்து சொன்னார். ஏன் சொன்னார் என்பதை நம்ம சற்று ஆராய்ந்து பார்க்க வேண்டிய அவசியமா இருக்குது. அவர் ஒரு ஓமானத்தை சொல்லும் பொழுது ஒரு எஜமான் இருந்தார். அந்த எஜமான் வெளியூருக்கு போகும்போது 3 வேலைக்காரரை கூப்பிட்டா, வாப்பா 3 வேலைக்காரர் வாங்கப்பான்னு கூப்பிட்டு 3 வேலைக்காரர் 3 விதமான ஒரு 3 தாளந்துகளை கொடுத்துட்டு இதை வச்சு நீங்க பிசினஸ் பண்ணுங்க, நான் வரும்போது நான் உங்களுக்கு திருப்பி அதை வாங்கி கொள்வேன், அதனால நீங்க என்ன செய்யுங்க பிசினஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு போயிட்டான். ஒருவனை கூப்பிட்டு 5 தாளந்து கொடுத்தாரு, ஒருவனை கூப்பிட்டு 2 கொடுத்தாரு, ஒருவனை கூப்பிட்டு 1 கொடுத்தாரு. இந்த 3 பேர் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. பல வருஷங்கள் கழிந்தது. ஒரு நாள் திடீர்னு இந்த எஜமான் வந்தார். வந்துட்டு எல்லாரும் கூப்பிட்டு, வாங்கப்பா, நீ என்னப்பா பண்ணீங்க, நான் கொடுத்த வச்சு என்ன செய்யுங்கன்னு கேட்டார். இந்த 5 வாங்கினவன் இப்படி நேரா வந்தா சந்தோஷமா வந்துட்டு 5 வந்து 10 தாளந்து அவன் கொடுத்தான் கையில. கொடுத்த உடனே அந்த எஜமான் பயங்கர சந்தோஷம் அடைந்தார். ஷே, இப்படிப்பட்ட ஒரு ஊழியக்காரன், நல்ல ஊழியக்காரன், நீ உத்தம உண்மை உள்ள ஊழியக்காரனே, நீ கொஞ்சத்துல உண்மையா இருந்தல்ல, வா உன்னை அநேகத்துக்கு அதிகாரியா மாத்தின்னு அவனுக்கு வேற போஸ்ட் கொடுத்து உயர்த்திட்டான். ரெண்டாவது வாங்கினவனை கூப்பிட்டார், வா 2 தாளந்து வாங்கினவன். 2 வாங்கினவன் என்ன பண்ண, அப்படியே 4 கொண்டு வந்து கொடுத்த உடனே, ஓ வெரி குட், உத்தம உண்மையுள்ள ஊழியக்காரனே, நல்லது செய்த, போ வா, உனக்கு நீ எங்கே அனுபவிக்க வா, நீ எஜமானுடைய என்ன செய் நல்ல ஒரு போஸ்டை கொடுத்த அவனையும் உயர்த்தியாச்சு. 1 வாங்கினவன் வந்தான். 1 வாங்கினவன் தான் அவனை பார்த்துட்டு அவன் அப்படியே கொண்டு வந்து கொடுத்துட்டான் ஒண்ணு. பல வருஷம் கழிச்சு ஒரு தாளந்து அப்படியே ஒன்னா கொடுக்கும்போது அவர் ரொம்ப வேதனை அடைந்தார். ஏன்னா அவன் அப்படியே வச்சு, அவன் ஏன் அப்படி வச்சிருக்காங்க ரீசன் சொன்னான். எஜமானரே, நீர் லேஸ்பட்ட ஆள் இல்லை, நீர் தெளிக்காத இடத்துல சேர்க்கிறவர், விதைக்காத இடத்துல அறுக்கிறவருன்னு நான் கேள்விப்பட்டவங்க பத்தி ரொம்ப மோசமா கேள்விப்பட்டதுனால நீர் என்ன செய்வீர், அந்த மாதிரி மோசக்காரரை போனால நீ கொடுத்து அப்படியே கொடுத்துடலான்னு நான் புதைச்சி வச்சுட்டேன், இந்தாங்க வாங்கி கொள்ளுங்கன்னு சொல்லி கொடுத்த உடனே அவருக்கு ரொம்ப கோவம் வந்து ரொம்ப கோவம் வந்துட்டு, சரி அவனுக்குள்ளதை வாங்குப்பா, வாங்கி உள்ளவன்கிட்ட கொடுத்துட்டார். உள்ளவன்னா 10 கொடுத்தான் பாருங்க, அவங்ககிட்ட கொடுத்துட்டார். கொடுத்துட்டு இவனுக்கு அப்புறம் தண்டனையும் கொடுத்தாரு. ஆனா அந்த உள்ளவனுக்கு கொடுக்கப்படும் அவன் பரிபூர்ணம் அடைவான், இல்லாதவனுக்கு உள்ளதை எடுத்துக்கொள்ளப்படும். அப்போ அவனுக்கு கொஞ்சம் இருந்தது, ஒரு தாளந்து, அது உள்ளதை எடுத்துக்கொள்ளப்பட்டது. இப்போ ஆண்டவர் சொன்னது, அது சொன்னதுடைய காரியத்தை நீங்க விளங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த நாட்களிலே நம்ம நிறைய இருக்கிறவருக்கு மட்டும்தான் சேருகிறது பணம், இருக்கிறவருக்கு மட்டும்தான் ரொம்ப ஆசீர்வாதம், இல்லாதவனுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு நினைக்கிறதுக்கு காரணம் இல்லாதவன் எதுவும் பண்றதில்லை. ஏன் அவனுக்கு இல்லைன்னா இருக்கிறத வச்சு அவன் என்ன செய்ய மாட்டான், அதை விருத்தி அடைக்கணும்னு நினைக்க மாட்டான். அதனாலதான் ஆண்டவர் சொன்னார் இந்த காரியத்தை, உனக்கிட்ட இருக்கிறத வச்சு நீ என்ன செய், பிசினஸ் பண்ணு, இருக்கிறத வச்சு அதை உபயோகப்படுத்து, சும்மா அப்படியே மண்ணுக்குள் புதைத்து வைத்தா. அப்ப அவர் சொன்னாரு, எப்பா நீ மண்ணுக்குள் வச்சிய அதை கொண்டு யாருக்காவது காசுக்காரன்ட்ட கொடுத்தா வட்டியோட வாங்கியிருப்பனே அப்படின்னு சொல்லும்போது தான் இவன் சொல்றான். இந்த நாட்கள் அருமையானவர்களே, நாம் நமக்கு கொடுத்த அந்த ஆசீர்வாதம், நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த காரியத்திலே உண்மையா இருக்கிறோமா? உண்மையா நம்ம வேலை செய்யறோமா? உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையில் நீங்க உண்மையா இருக்கிறீர்களா? நீங்கள் கொடுக்கப்பட்ட உங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டியில நீங்க உண்மையா இருக்கிறீர்களா? அப்படியானால் உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதம் வரும், உங்களுக்கு கூட கொடுக்கப்படும், நீங்களுக்கு இருக்கிறதுல இருந்து இன்னும் அதிகமாக வளர்ச்சியை கொடுப்பார். இன்னும் அநேக மக்கள் கீழேயே போயிட்டு இருக்காங்க. ஏன்னா காரணம் என்னன்னா இருக்கிறதை உபயோகப்படுத்துறது இல்லை, அப்படியே பத்திரப்படுத்தி வச்சிருவாங்க. பாருங்க, அந்த காசோ பொருளை பாருங்க, அதை அப்படியே வச்சிருந்தீங்கன்னா அது அப்படிதான் இருக்கும். அதை உபயோகப்படுத்த ஆரம்பித்தால் அது வளர ஆரம்பிக்கும். வட்டியை கொடுக்க பாருங்க, வட்டி கொடுக்கறதா, வட்டி கொடுத்துக்கூடாதுன்னு கேட்கல, காசு காட்ட கொடுக்கக்கூடாதா, அதை வச்சு பிசினஸ் பண்ணலாம்ல, ஏன் அப்படி வைத்திருக்கிறார்? அப்ப இன்றைக்கு அப்படியே அமைதியா இருந்துட்டு எதுவுமே செய்யாம ஆண்டவரே எங்களுக்கு இறங்கும் எனக்கு கொடுன்னு ஆண்டவர் ஒண்ணும் கொடுக்க மாட்டார். ஆதாமையும் ஏவாளையும் இந்த ஏதேன் தோட்டத்தில் பூமியை உருவாக்கி அவனுக்காக கொடுத்துட்டு நீ பண்படுத்தி காத்துக்கொள், இந்த பூமியை காத்துக்கொள், இந்த தோட்டத்தை காத்துக்கொள், அது மட்டும் இல்ல பண்படுத்து அதை நீ விவசாயம் பண்ணுன்னு சொன்னார். சும்மா உட்கார்ந்து இருக்க சொல்லல. இன்றைக்கு அருமையான நம்மளுடைய வேலையை நம்ம ஒழுங்கா செய்வோமானால் உண்மை உத்தமுள்ள ஊழியக்காரனை நான் கூப்பிடுவேன். இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம் சற்று யோசனை பண்ணி பாருங்க. நமக்கு ஆசீர்வாதம் வரலையேன்னு சொல்லி கவலையில இருக்குமே ஒழிய, நான் வந்த ஆசீர்வாதத்தை என்ன செய்தோம்? உனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு தாளந்தா இருக்கலாம், நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? அதை நீ மல்டிபிள் பண்ண நீ ஒப்பு கொடுத்தியா? அதை நீ வளர்க்க வேண்டும் என்று நினைச்சியா? இல்ல அப்படியே பத்திரப்படுத்தி வச்சியா? பாருங்க, அதை பத்திரப்படுத்தினவன் பாருங்க, அப்படி ஒண்ணுமே செய்யாம இருந்தனால அவன் சொன்னாரு, இவனுடைய கையையும் காலையும் கட்டி புறம்பான இருளில போடுங்கன்னு சொல்லிட்டார். அந்த ஒரு தாளந்து பார்த்து சொன்னார், எஜமான் இவன் கையை காலையும் கட்டுங்க, இவன் ஒண்ணுமே சில சொல்லுவான், நான் ஒண்ணுமே பண்ணல, செவனேன்னு இருந்தேன். நீ செவனேன்னு இருந்தனால தூக்கி உள்ள போட்டுருவாங்க. எதையாவது செஞ்சிருந்தா நீ ஆசீர்வதிக்கப்படுவாய், எதாவது செஞ்சிருந்தா உனக்கு அது ஆசீர்வாதமா மாறி இருக்கும். ஒண்ணுமே செய்யாம இருந்ததுக்கு தண்டனைன்னு சொல்லி நீங்க நினைக்கலாம்.
ஒண்ணுமே செய்யாம இருக்கிறதுக்கு தண்டனை உண்டு. உனக்கு செய்ய சொன்னதை செய்யாம இருந்தா தண்டனை. பாருங்க, இன்றைக்கு நாம் கர்த்தர் நம்ம கொடுத்ததை செய்திருக்கிறோமா? கொடுத்த ஊழியத்துல எப்படி இருக்கிறோம்? கொடுத்த வீட்டுல எப்படி இருக்கிறோம்? கொடுத்த ஃபேமிலியை எப்படி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? கொடுத்த வேலையில எப்படி இருக்கிறீர்கள்? எப்படி நீங்கள் இருக்கிறீர்களோ அதை வைத்து உங்களுக்கு ஆசீர்வாதம். ஒண்ணு செய்யாம இருந்தவன் புறம்பான இருளிலே போனான். இன்றைக்கு அருமையானவர்களே, do something. எதாவது கர்த்தருக்கென்று செய்யுங்க. உங்க குடும்பத்தை ஏதாவது செய்து காப்பாற்றணும்னு நினைங்க. கர்த்தர் உங்களோடு இருந்து கிரியை செய்வார். ஒண்ணுமே இல்லை, எனக்கு ஒண்ணுமே இல்லை, இத்தனை லட்சம் இருந்தா நான் அப்படி பண்ணிடுவேன், அத்தனை லட்சம் இருந்தா அப்படி பண்ணிடுவேன்னு சொல்லி லட்ச லட்சமா தான் பேசிட்டு இருப்போம் மொழிய ஒண்ணுமே லட்சியமே இல்லாம இருப்போம். இந்த நாட்களில் கர்த்தர் உங்களோடு பேசிட்டு காலை வேளையில நீ கர்த்தருக்கா என்ன செய்கிறாய்? நீ உன் குடும்பத்தை எப்படி பார்க்கிறாய்? நீ உன் கொடுத்த தாளந்தில் எப்படி உபயோகப்படுத்துகிறாய்? எனக்கு ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை, ஒன்னே ஒண்ணுன்னு சொல்லி புதைச்சு வச்சா நம்ம தண்டனைக்கு தப்ப மாட்டோம். இந்த நாட்களில் ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கணும்னு நினைக்கிறாரு. அதனாலே தாளங்களை கொடுத்திருக்கிறாரு. உங்களுக்கு இருக்கிறதை வைத்து அதை மல்டிபிள் பண்ண ஆரம்பிங்க. உங்களுக்கு இருக்கிற கொஞ்சம் அது வளரட்டும். அது அப்படியே இருக்குமானால் அது யாருக்கும் யூஸ் இல்லை. அது உள்ளவனுக்கு போய் சேர்ந்துடும். நீ கொஞ்சம் வச்சு அப்படின்னு அது பிடுங்கி கொடுத்துருவாரு. இல்லாதவனுக்கு ஒண்ணுமே இல்லாம போயிடும். இன்றைக்கு கர்த்தர் உங்களை அப்படியே மல்டிபிள் உயரமாய் போக வேண்டும், வளர்ச்சி அடைய வேண்டும் என்று விரும்புகிற ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்க குடும்பத்தை எது இல்லைன்னு கவலைப்படாதீங்க. கர்த்தர் எல்லாவற்றையும் கொடுப்பார். உண்மை உள்ளவளாக இருங்கள். உண்மை உள்ளவன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். ஒப்பு கொடுப்பீங்க. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேளையில ஆண்டவரே, உள்ளவனுக்கு கொடுக்கப்படும், இல்லாதவன் உள்ளது எடுத்துக்கொள்ளப்படும் சொன்ன வார்த்தையை நாங்கள் பார்த்த ஆண்டவரே, ஆண்டவரே, சோம்பேறித்தனமா இருக்கிறவர்களுக்கு உள்ளதும் காணாம போயிடும் என்பதை நான் அறிந்திருக்கிறோம். இன்றைக்கு எங்களுடைய வார்த்தையை கேட்கிற பார்க்கிற எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். உண்மை உள்ள மக்களாய் கொடுத்த பொறுப்பில் உண்மையாயிருக்க ஆண்டவரே ரெஸ்பான்சிபிலிட்டி உள்ளவளாய் மாற்றும்படி செபிக்கிறேன். அப்படிப்பட்ட பிள்ளைகளை ஆசீர்வதித்து உயர்த்துகிற தேவனுடைய கரத்தில் இந்த பிள்ளைகளை எல்லாரையும் கொடுக்கிறோம். கொண்டு வருகிற ஆசீர்வதியும் பலப்படுத்த பாதுகாத்துக் கொள்ளும். தொடர்ந்து நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு நாமத்தில் செபிக்கிறோம். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாட்களில் இந்த வசனத்தின்படி உள்ளவன் இவன் அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூர்ண அடைவான், இல்லாதவனுக்கு எடுத்துக்கொள்ளப்படும். நீங்கள் கொடுக்கப்படும். பாருங்க, உள்ளவனாய் மாறுங்கள், எடுத்துக்கொள்ளப்படுற மகனாய் மாறாதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாக சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.